அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் ஒரு முக்கிய வெளிநாட்டு செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. காசாவில் இன்னும் ஏழு மாதங்களுக்கு போர் தொடரும், இஸ்ரேல் எச்சரிக்கை. காசாவில் இஸ்ரேலின் தாக்குதல் ஏழாவது மாதமாக தொடர்ந்து வரும் நிலையில் இன்னும் ஏழு மாதங்கள் நீடிக்கலாம் என இஸ்ரேலிய அதிகாரி தெரிவித்துள்ளார். லட்சக்கணக்கான மக்கள் காசாவில் பல்வேறு பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்து தஞ்சமடைந்துள்ள ரஃபாவில் இஸ்ரேல் போர் நடவடிக்கைகளை விரிவாக்கியதை அடுத்து அங்கிலிருந்து மக்கள் இடம் பெயர்ந்தனர். காசா நகரில் மத்தியில் முதல் முறையாக டாங்கிகளும் இஸ்ரேலின் தளவாடங்களும் தென்பட்ட நிலையில் இஸ்ரேல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் தாச்சி ஹனேபி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் ஐந்தாவது மாதத்தில் இருக்கிறோம். ஹமாஸ் மற்றும் இஸ்லாமிய ஜிகாத்களின் இராணுவ மற்றும் அரசாங்க திறன்களை முற்றிலும் அழிக்கும் இலக்கை அடைய இன்னும் கூடுதலாக ஏழு மாதங்கள் போரிட வேண்டிய இருக்கும் என எதிர்பார்க்கிறோம் என தெரிவித்துள்ளார். சர்வதேச அளவிலான அழுத்தத்தையும் மீறி ரஃபாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல் தொடர்புடைய படங்களும் வீடியோக்களும் கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெளியாயின. குறைந்தது நாற்பத்தைந்து பேர் பலியானதும் இருநூற்றுக்கு அதிகமானோர் காயமுற்றதும் அந்த தாக்குதலில் ரஃபாவை ஹமாசி கடைசி கோட்டை என இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தெரிவித்தார். காசா எகிப்து எல்லையை முழுமையாக கைப்பற்றியுள்ள இஸ்ரேல் இராணுவம் ராஃபாவிலும் தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியுள்ளது. முன்னதாக ரஃபாவில் இராணுவ நடவடிக்கைகளை விரிவாக்குவதே போரின் இறுதிக்கட்டமாக இருக்கலாம் என கருதப்பட்ட நிலையில் இஸ்ரேலின் இந்த நிலைப்பாடு தற்போது வெளியாகியுள்ளது.